வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் Arjun. நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னுடைய யூடியூப் நேம் Arjun Pangu Market. நண்பர்கள் மற்றும் நண்பர்களின் குடும்பத்தினர் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உடல் நலம், நீள் ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் பெற்று ஓங்கி வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். ஓகே, இப்போ இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது Post Market report. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் Nifty பேங்க் Nifty நெட்டாக என்ன வந்திருக்குது. இன்னைக்கு அப்சல்யூட்லி Market வந்து ரொம்ப ஒரு ரேஞ்ச் பவுண்டில் தான் இருந்துச்சு. ஒரு வயலண்ட் மூவ்மெண்ட் இருக்குமா அப்படின்னு எதிர்பார்த்தோம். பட் ஒரு டென் தேர்ட்டிக்குள்ளே வந்து தெரிஞ்சு போச்சு Market வந்து ஒரு ரேஞ்சில் தான் இருக்க போகுது அப்படின்ட்டு. என்னோடய ஃப்ரீ டெலிகிராம் சேனலில் OpenInterest டேட்டா போட்டு, அதாவது ஃபின் Nifty வந்து twenty three thousand five hundred அரௌண்டில் தான் க்ளோஸ் ஆகும் அப்படின்னு அரௌண்டு லெவன் ஓ கிளாக்கு நான் வந்து கொடுத்துருந்தேன். இன்னைக்கு அது வந்து ஃபின் Nifty க்ளோஸ் ஆகிருக்குது twenty three thousand five hundred டுவெல்லுக்கு வந்து செட்டில் ஆயிருக்குது. ஓகேங்களா? இந்த OpenInterest டேட்டா வந்து சம்டைம்ஸ் சம்டைம்ஸ் இல்லை மெனி டைம்ஸ் வந்து நம்மளோட கேபிட்டலை வந்து ப்ரொடெக்ட் பண்ணிடுது. அதாவது OpenInterest வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது நியர்பை ஸ்ட்ரைக்கில் அப்படிங்கும்போது நமக்கு வந்து அக்ரெசிவாக வந்து ட்ரேட் பண்ண தேவையில்லை. இல்லை ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டே எங்கேயுமே வந்து ஒரு சிக்னிஃபிகண்ட் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டே இல்லை, ப்ரீமியம் ஹெவியாக இருக்குது அப்படின்னா ஓகே Market டில் ஏதோ ஒரு வயலண்ட் மூவ்மெண்ட் வரப்போகுது அப்படின்ட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம காசியஸாக இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ இது வந்து ஒரு அதாவது ட்ரெண்ட் is your ஃப்ரெண்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ இதை வந்து ஃபாலோ பண்ணுறது பெட்ரு. இன்றைக்கி வந்து கிளாசிக் எக்ஸாம்பிள், ஒரு பதினோரு மணிக்கு மேலே நீங்கள் வந்து ட்ரேட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஃபின் Nifty யில் கண்டிப்பாக வந்து ப்ராஃபிட் வந்திருக்காது. ஏன்னா ப்ரீமியம் வந்து மெல்ட் ஆயிடுச்சு, அப்சல்யூட்லி ரேஞ்ச் பவுண்ட்லேயே வந்து க்ளோஸ் ஆயிடுச்சு. ஆப்ஷன் பையர்ஸை நான் சொல்கிறேன். ஓகேங்களா? ஓகே, இப்போ Post Market report. இப்போ அடுத்த வருஷம் அதாவது நாளைக்கு Market எப்படி இருக்கும், அதாவது குளோபல் Market எல்லாமே லீவு. You know இன்றைக்கே வந்து Japanese Nikkei holiday, Chinese market வந்து ஒரு பர்டிகுலர் டைமோட Market வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. வெனஸ்டே அதாவது ஜனவரி ஃபர்ஸ்ட் அன்னைக்கு வந்து எல்லா Market டுமே லீவு எக்ஸப்ட் இந்தியன் Market. இங்கே வந்து எந்த ஒரு வால்யூம் நாளைக்கு வந்து நடக்க போகிறது கிடையாது. ரொம்ப ரேஞ்ச் பவுண்டில் தான் இருக்குது இருக்க போகுது. என்ன பண்ணுறது, கவர்மெண்ட் வந்து இந்த நியூ இயருக்கு வந்து லீவ் விட்டுட்டு இருப்பாங்க. பட் இந்த லாஸ்ட் டென் இயர்ஸாகவே வந்து ஜனவரி ஃபர்ஸ்ட்டு வந்து ஒர்க்கிங் டேவாக வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. பட் டென் இயர்ஸ் பிஃபோர் வந்து ஜனவரி ஃபர்ஸ்ட் வந்து ஹாலிடேவாக தான் இருந்துச்சு. ஓகேங்களா? ஓகே, இப்போ Post Market report, F I S data இதெல்லாம் பார்த்துடலாம். எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரைட், இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் Nifty என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஜனவரி ஃபர்ஸ்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் Nifty ஓப்பன் ஆனது twenty one thousand seven hundred twenty செவனில் ஓப்பன் ஆச்சு.
இப்போ வந்து ஆல் டைம் ஹை வந்து பார்க்கும்போது twenty six thousand two hundred seventy seven. அதாவது ஜனவரி ஃபர்ஸ்ட் அன்னைக்கு ஓப்பன் ஆன ஓப்பனிங் ரேட்லேருந்து ஆல் டைம் ஹை வரையும் Nifty twenty one percent return கொடுத்துருக்குது. பட் இந்த twenty six thousand two hundred seventy seven போயிட்டு இப்போ வந்து twenty three thousand seven hundred eight hundred around இருக்குது. ஓகேங்களா? பட் நெட்டாக வந்து பார்க்கும்போது நைன் பர்சன்ட் வந்து ஹையில் தான் இருக்குது. அதாவது ஜனவரி ஃபர்ஸ்ட் அன்னைக்கு ஓப்பன் ஆனது வந்து இன்னைக்கு க்ளோஸ் ஆகிற வரையும் நைன் பர்சன்ட் Nifty வந்து ஹையில் தான் க்ளோஸ் இருக்குது. எல்லா செக்டாருமே வந்து ஒரு நல்ல ரிட்டர்ன் கொடுத்துருக்குது. Mid cap, small cap, sector wise பார்க்கும்போது ஃபார்மா, பேங்க் Nifty எல்லாமே வந்து ஒரு நல்ல ரீசனபிளான ரிட்டர்ன் கொடுத்துருக்குறாங்க கொடுத்துருக்குது. பேங்க் Nifty பொறுத்தவரையும் இந்த ஜனவரி ஃபர்ஸ்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் ஓப்பன் ஆனது ஃபார்ட்டி எயிட் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்ல ஓப்பன் ஆச்சு. ஹை வந்து fifty four thousand four hundred sixty seven போய் போயிருந்துச்சு. ஸோ ஓப்பன் ஆன இடத்துல இருந்து ஆல் டைம் ஹை வரையும் bank Nifty twelve percent return கொடுத்துருக்குது. பட் இப்போ க்ளோஸ் ஆயிருக்குது fifty thousand nine hundred around வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஸோ ஓப்பன் ஆன ரேட்டுக்கும் இன்னைக்கு க்ளோஸ் ஆயிருக்கிறதுக்கும் வந்து பார்க்கும்போது January first to December thirty first வரையும் பார்க்கும்போது நெட்டாக வந்து five point five percent return கொடுத்துருக்குது பேங்க் Nifty. ஓகேங்களா? யூஎஸ் Market டை பொறுத்தவரையும் எஸ்டர்டே வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர். அங்கே வந்து ஃபெட் வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தாங்க, டூ ரேட் கட்டு தான் இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனுடைய impact, dollar index, U S ten year bond yield இது எல்லாமே வந்து அகேன்ஸ்டாக Market டுக்கு போயிட்டு இருக்குது. அதனால வந்து யூஎஸ் Market எஸ்டர்டே வந்து each one percent around down ஆயிருக்குது. அங்கே இருக்கிற front line indices like Nasdaq, Dow and S and P five hundred. இன்னைக்கு மார்னிங் ஏசியன் Market, அதாவது ஜாப்பனீஸ் நிக்கி shut down, Hang Seng index partly வந்து ஒர்க் ஆயிருக்குது. பட் அதுவும் வந்து ஃபிளாட்டாக தான் ஆல்மோஸ்ட் க்ளோஸ் ஆயிருக்குது. நம்ம gift Nifty one hundred fifty points around வந்து டவுன்ல இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. ஓப்பன் ஆனது ஒன் ஹண்ட்ரட் டுவெண்ட்டி பாயிண்ட்ஸ் அரௌண்ட்ல ஓப்பன் ஆச்சு. Twenty three thousand five hundred fifty five hundred ஃபிஃப்டியில் ஓப்பன் ஆகிட்டு ஃபோர் ஹண்ட்ரட் சிக்ஸ்டி வந்துட்டு இமீடியட் பவுன்ஸ் பேக். அந்த டைமில், அதாவது twenty three thousand five hundred இருக்கும்போது தான் என்னுடைய டெலிகிராம் சேனலில் ஒரு அப்டேட் கொடுத்துருந்தேன். டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுங்கிறது ஒரு சப்போர்ட்டு, அந்த சப்போர்ட்டுக்கு கீழே க்ளோஸ் ஆகணும் மஸ்ட் அப்படின்னு போட்டிருந்தேன். டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு கீழே க்ளோஸ் ஆச்சு அப்படின்னா then will take next very crucial strong support அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா twenty three thousand two hundred two hundred fifty. Suppose அந்த லெவலையும் பிரேக் பண்ணிட்டு க்ளோஸ் ஆகுது அப்படின்னா then will expect another seven hundred points seven hundred points வந்து டவுன் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குதுன்னு போட்டிருந்தேன். But twenty three thousand four hundred சிக்ஸ்டியில் வந்துட்டு இமீடியட்டாக ஒரு bounce back twenty three thousand seven hundred. ஓகேங்களா? பேங்க் Nifty யும் வந்து fifty thousand eight hundred open ஆகிட்டு fifty thousand six hundred support சொல்லியிருந்தேன். கரெக்டாக இன்றைக்கி வந்து லோ வந்து ஃபிஃப்டி தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் தான். அங்கே வந்துட்டு ஃபிஃப்டி தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் அரௌண்டில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. அப்சல்யூட்லி ரேஞ்ச் Market தான் இன்னைக்கு. Sensex இன்னைக்கு ஒன் ஹண்ட்ரட் நைன் பாயிண்ட்ஸ் டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது, seventy eight thousand one hundred thirty nine. Nifty thirteen points ஹைல close ஆயிருக்குது, twenty three thousand six hundred fifty எயிட்ல வந்து செட்டில் ஆயிருக்குது.
மற்ற எல்லா இண்டெக்ஸுமே வந்து ஸ்லைட்லி அப் அண்ட் டவுனில் தான் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. எந்த ஒரு சிக்னிஃபிகண்ட் மூவ்மெண்ட் இல்லை செக்டார் வைஸை பொறுத்தவரையும். Broader indices small cap and mid cap மார்ஜினலாக வந்து ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? எஃப்ஐஸ் டேட்டா என்ன அப்படிங்கிறத ஒரு தடவை நம்ம செக் பண்ணிடலாம். எஃப்ஐஸ் டேட்டா, அதாவது இண்டெக்ஸ் ஃபியூச்சரில் எஸ்டர்டே வீடியோவில் வந்து ஃப்ரைடே க்ளோசிங் டேட்டா சொல்லியிருந்தேன். இன்னைக்கு வீடியோவில் வந்து மண்டே க்ளோசிங் டேட்டா சொல்கிறேன். அதாவது எஃப்ஐஸ் வந்து அவங்களுடைய பொசிஷன் வந்து எஸ்டர்டே வந்து எயிட்டி செவன் பர்சன்ட் அரௌண்ட் வந்து ஷார்ட்ல இருந்தாங்க. இப்போ வந்து எயிட்டி சிக்ஸ் பர்சன்ட் இருக்கிறாங்க. இது வந்து மண்டே க்ளோசிங். பட் ஒரு ஹெவியான பொசிஷனில் தான் வந்து ஷார்ட்ல இருக்கிறாங்க எஃப்ஐஸ். மற்றபடி வந்து ப்ரொப்ரேட்டர், டொமஸ்டிக், கிளைண்ட் இது எல்லாமே வந்து ஆல்மோஸ்ட் ஈக்குவலாக தான் இருக்கிறாங்க. ஓகேங்களா? ஓகே, இப்போ இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கும்போது யூஎஸ் ஃபியூச்சர் ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டாகவே தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அதாவது fifty point to seventy five points ஹையில் பாசிட்டிவ் பயாஸில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. யூரோப் Market ஸ்லைட்லி ஹையில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஓகேங்களா? எஃப்ஐஸ் இன்னைக்கு டேட்டா அப்டேட் ஆயிடுச்சான்னு செக் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ வந்து சிக்ஸ் ஓ கிளாக் வந்து ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். நோ, தேர்ட்டியத் டிசம்பர் தான் வந்து அப்டேட் ஆயிருக்குது. ஓகே, எனிவே எஃப்ஐஸ் வந்து செல்லிங்லேருந்து மாறி இருக்க மாட்டாங்க. ஓகே, இப்போ Nifty யோடைய சப்போர்ட்டு நான் அந்த லெவல் வந்து சேஞ்ச் பண்ண விரும்பல. Twenty three thousand five hundred இன்னைக்கு வந்து low four hundred sixty. So அந்த லெவலுக்கு கீழே போனால் ஃபர்தர் வீக்னஸ் வரும். Twenty three thousand two hundred வந்து டூ ஹண்ட்ரட் ஃபிஃப்டி. இப்போ இந்த ரேலி கண்டினியூ ஆச்சு அப்படின்னா, ஒரு வேளை மேலே ஏறுது அப்படின்னா மறுபடியும் வந்து ஹையர் லெவலில் ஒரு ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட்லேருந்து டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் ஃபிஃப்டி வரையுமே வந்து ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் ஃபிஃப்டிக்கு மேலே வந்து Nifty வந்து க்ளோஸ் ஆச்சு அப்படின்னா then will move to higher level. ஓகேங்களா? அது வரையுமே வந்து இந்த five hundred to five hundred fifty பாயிண்ட்ஸ்குள்ளே தான் Market வந்து உருட்டிட்டு இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். எஸ்டர்டே வந்து ஹைலேருந்து டவுன் ஆயிடுச்சு, இன்னைக்கு வந்து லோலேருந்து பவுன்ஸ் ஆயிருக்குது. That's all. ஓகேங்களா? ஓகே, ஒன்ஸ் அகைன் எல்லாம் நியூ இயர் வந்து நல்லா செலிப்ரேட் பண்ணுங்கள், சேஃபாக செலிப்ரேட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஃபேமிலியோட செலிப்ரேட் பண்ணுங்கள். இப்போ டெக்னிக்கலாக என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். நாளைக்கு வந்து Market வந்து ரொம்ப ரேஞ்சில் தான் இருக்க போகுது என்னுடைய கணிப்பு. பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு.
இப்போ Nifty யோட OpenInterest என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னு பார்த்துடலாம். எங்கேயுமே வந்து சொல்லிக்கிற மாதிரி உண்டான OpenInterest இல்லை. இது வந்து நமக்கு வந்து தேர்ஸ்டே தான் வந்து எக்ஸ்பிரி. பட் ஓவராலாக வந்து பார்க்கும்போது கால் அண்ட் புட்டில் வந்து ஈக்குவலாக தான் இருக்குது. ஓகேங்களா? பேங்க் Nifty யோடைய சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது fifty one thousand one hundred fifty one thousand one ஹண்ட்ரடுக்கு மேலே போச்சு அப்படின்னா will move to fifty one thousand three hundred. Support அந்த லெவல்லேருந்து சேஞ்ச் பண்ண விரும்பல, ஃபிஃப்டி தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட். இதுக்கு கீழே வந்துச்சுன்னா தான் ஒரு செல்லிங் ப்ரெஷர் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. Nifty என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறதையும் ஒரு தடவை பார்த்துடலாம். Nifty யோடைய சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸை பார்த்தோம் அப்படின்னா இப்போ immediate resistance twenty three thousand seven hundred. ஒருவேளை இதுக்கு மேலே போச்சு அப்படின்னா twenty three thousand eight hundred. அதுக்கப்புறமா வந்து twenty three thousand nine hundred, twenty four thousand fifty. ஓகேங்களா?
இதெல்லாம் வந்து ஒரு டேஞ்சர் ஜோன். இப்போ சப்போர்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா twenty three thousand five hundred to four hundred fifty. இதுக்கு கீழே க்ளோஸ் ஆகணும். ஃபைவ் ஹண்ட்ரட் கீழே க்ளோஸ் ஆனாவே வீக் ஆகிடும். அதனால் twenty three thousand five hundred தான் இமீ ஸ்ட்ராங் சப்போர்ட். இப்போ இமீடியட் சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது twenty three thousand five hundred seventy. ஓகேங்களா?
ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.